நாரத முனிக்கு வந்தேன் நல்ல காலம் நாரத முனிக்கு வந்தேன் நல்ல காலம் உங்க தேவன்
அப்படி.
என் பெயரோ நாரத மகா முனிவர்.
ஓ, உன்னுடைய பேர் தான் நாரத மகா முனிவர். ஏ சாமி, உன் பேரு நாரத முனிவர்னு சொல்றியே, இந்த நாரத முனிவரை பெற்ற தாய் தந்தைகள் யாரு சாமி? நீங்க எப்படி பிறந்தீங்க?
நான் போன வரலாறு எப்படி தெரியுமா?
ஐயோ சாமி, சொன்னாதாங்க எனக்கு தெரியும்.
இது என்னடா கட்டிங்குது?
மயிர்சாமி, மயிர்சாமி.
இது மயிர் தான். இது என்னடா கட்டிங்குது?
ஏங்க இதெல்லாம் உனக்கு தெரியாது.
இது வெட்டு வயிறுதா?
இதெல்லாம் புள்ளிங்க ஸ்டைலுங்க, உனக்கு தெரியாது. உனக்கு கெல்டுக்கா தெரியும்.
வெட்டு வேடாதா?
இல்ல சாமி, இது நாங்க வந்து வயசு பசங்க இப்படி கட்டிங் பண்றோம். உனக்கு இங்க பூரா சொட்டை விழுந்து போய் கிடக்குது, நீ என்ன கட்டிங் பண்ணுவ? நீ உங்க அப்பா அம்மா யாரு சொல்லி விடு சாமி.
நீ பாவிச்சுக்கிற
காலையில மாமா கூத்து முடிஞ்சு எனக்கு வீட்டுக்கு போனோடனே எங்க அம்மாவுக்கு ஒரு வேலை வைக்கணும். அம்மா என் மயிர் மேல கண்ணு வைக்கிறாங்க, இதுக்கு சுத்தி போடுன்னு சொல்லு சாமி. உங்க அப்பா அம்மா யாரு
நெருப்பு எடுத்து வந்து தலைமையா கொடுத்துட்டான்.
சொல்லு சாமி. ஓய்,
உன்னை போல் தாய் வயிற்றுல பிறந்தவன் அல்ல நான்.
ஆடாடா, அம்மாளுக்கு பிறக்கல, நீ யாருக்கு பிறந்த?
எங்க அப்பனுடைய ஜடலத்தில் பிறந்தவர்கள்
ஓ, ஜடனத்தின் வழியாக. எத்தனை பேரு?
9 பேர் பிறந்தான்.
ஓ, 9 பேரு.
வலதுக்கு அதாவது பிரம்மனுடைய ஜடலத்தில் 9 குமலேச பக்தர்கள் பிறந்தார்.
சரி.
வலதுக்கால் பெருவிரலில் தக்கன், இடதுக்கால் பெருவிரலில் தரணி.
தக்கன், தரணி.
இன்னும் பிறகு அத்தனை கலைக்கோட்டு மகாமுனிவர், இந்த நாரதர், வசிஷ்டர், இப்படி சொல்லப்பட்ட 9 குமலேச பக்தர்கள் பிறந்தோம்
சரி. சரி. ஓஹோ. யாரு யாரு இதுல?
பிரம்மனுடைய ஜலத்தில்.
ஏ சாமி, நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காத.
சரி, ஆமா ஆமா.
உங்க அப்பா பிரம்மதேவன், மும்மூர்த்தி தேவர்களில் ஒருவர். அப்படி தேவருக்கு மகனாக பிறந்த நீ ஏன் இப்படி சட்டை வாங்கி போறது காய்ச்சல இப்படி வெறும் உடம்பு வயித்த பொங்க மணி காட்டி சுத்துற? நான் கேப்பனா கேட்க மாட்டேன் மாமா.
ஏன்னா இதெல்லாம் கேட்க சொல்லி யாரோ ஒன்று சொல்லி கொடுத்தது?
எனக்கு எங்க மாமன் தான் சொல்லி கொடுப்பா அப்படி.
உன் மாமனுக்கு இன்னைக்கு சரியில்லை.
ஆமாங்க, எனக்கு சுய புத்தி கிடையாதுங்க, எப்பயுமே சொல்லுவார் புத்தி தான். என்ன பண்றது சொல்லு சாமி. ஏன் இந்த சடமுடி சன்னியாசி கோலம்? ஓய்,
சடமுடி சன்னியாசி கோலம் எப்படி வந்தது?
எப்படி வந்துச்சு?
தக்கன தரணியை ஒன்று சேர்ந்து, அதாவது ஒரு பெருத்த வேள்வி செய்து நாட்டு மக்கள் வேண்டும் என்று 1000 பிள்ளைகளை விற்பனை செஞ்சாங்க.
சரி, சரி. ஓ, 1000 பேத்த. சரி.
1000 பேர்த்த விற்பனை செஞ்சு தக்கன தரணி என்கிட்ட ஒப்படைக்கிறாங்க அந்த 1000 பிள்ளைகளை.
ஓ, உன்னை பாத்துக்க சொல்லி ஒப்படைக்கிறாங்க. சரி.
இந்த பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கப்பா, இதுக்கு வேண்டிய திரவியங்கள் எல்லாம் வேணும் இல்லையா, அதை கொண்டாந்துட்டு இந்த நாரதங்கிட்ட ஒப்படைச்சிட்டு எல்லாம் போயிட்டாங்க.
சரி. சரி. ஓ, அவங்க பொன் பொருள் திரவியம் கொண்டு வரதுக்கு போயிட்டாங்க. சரி.
இந்த 1000 பிள்ளைகளை எப்படா நான் உட்கார வச்சு நான் பாதுகாக்கிறது?
ஏங்க இத்தனை ஆயிரம் கூட்டத்தை நீ ஒரு ஆள் எப்படி சமாளிப்ப? முடியாதுங்க.
சரி, உங்களை எப்படியாவது வெளியில் வைக்க உட்கார வச்சிருந்து தாய் தான் கூட ஒப்படைச்சிடலான்னு எல்லாரையும் உட்கார வச்சு சிவனுடைய நாமத்தை சொல்லி கொண்டிருந்தேன்.
ஓ சரி. ஓ, யாரு? சிவபெருமானுடைய நாமத்தை. சரி.
சிவனுடைய கதையை கேட்டால் அந்த கதையை கேட்டு உக்காந்துக்கிட்டோம்.
ஆமா,
இப்ப நாடகம் ஆடுறாங்கன்னா உக்காந்துக்கிறாங்க,
நம்ம நாடகத்தை பாக்குறதா உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
இல்லைன்னா சும்மா உட்காந்துப்பாங்களா?
ஆமா. ஓய்,
என்ன காலையில இருந்து
ஆனா டீ குடுக்கணும் உள்ள.
எப்படி எல்லாரையும் உட்கார வச்சு சிவனுடைய நாமத்தை சொன்னேன்.
சரி. ஓ, கதை சொல்றீங்க. சரி.
சிவனுடைய நாமத்தை சொல்ல இந்த கதையை கேட்டாங்களா 1000 பேரு.
ஆமா.
சிவனுடைய கதையை கேட்கிறப்பயே இவ்வளவு இனிமையா இருக்குதுன்னா
ஓ, கேக்குறதுக்கே அவ்வளவு ஒரு ஆசையா இருக்குது.
இந்த சிவனை நேரில் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு 1000 பிள்ளைங்க போயிட்டாங்கடா.
ஆமாங்க. ஓ, 1000 பேர் ஓடுறாங்க சிவனை பாக்குறதுக்கு.
நான் ஒரு ஆள் ரெண்டு ஆளா தடுக்கிறதுக்கு
சரி, போய் தடுத்து நிறுத்துறதுக்கு 1000 பேரு. அப்புறம் என்ன பண்ணீங்க?
சிவனை காண்பதற்காக போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
தக்கான தரணி வந்து கேட்டாங்க, எங்கடா பிள்ளைங்க?
அடடா,
பிள்ளைங்க நாடு உற்பத்தி ஆகணும்னு 1000 பிள்ளைங்களை ஒப்படைச்சுனா எங்கடா பிள்ளைங்க அப்படின்னு கேட்க அவனை சிவனை காண்பதற்காக போயிட்டாங்கன்னு அப்படி உடனே சாப்பிட்டு கொடுக்குறாங்க.
ஆமா அப்படின்னு கேக்குறாங்க. சரி, 1000 பேரும் போயிட்டாங்க. எப்படி?
நீ சன்னியாசியாக போக கிடையாது. ஏதா உலகத்துல உற்பத்தி ஆகணும்னு 1000 பிள்ளைங்களை உற்பத்தி செஞ்சா நீ சிவனுடைய நாமத்தை காண்பதற்காக செல்லிட்டியா, அதனால் நீ சன்னியாசியாக போகணும்.
ஓ, சன்னியாசியா போயிட்டாங்களே. ஓ, அப்படின்னு உனக்கு சாபம் கொடுத்தாங்க. சரி.
அது மட்டுமல்ல, நாளைக்கு ஒரு கலகம் செய்யணும்.
ஓ, ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யணும். சரி.
அது நன்மையில் முடியணுமா?
ஓ, கலகம் வந்து நன்மையில முடியணும்.
ஏன்னா செய்யறத கலகம் எப்படா நன்மை?
அது எப்படி சாமி நன்மையில முடியும்?
அப்படி செய்யாவிட்டால் உன் வயிறு உப்பிடும், கை கால் துன்போல் வீங்கி உன் தலை 4 சுக்காக வெடித்து சாவக்கடவுள் என்று புரியா சாப்பிட்டார்.
ஓ, வயிறு உப்பும் வீங்கி. ஓ, ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனையாவது பண்ணலைன்னா செத்து போயிருவேன். சரி.
அப்படி கலகத்தை சாபத்தை வாங்கினேன். இந்த சாபத்தை யாருக்கிட்ட முன்ன சொல்லலாம்?
ஓ, யாருக்கிட்ட சொல்றது? முத முத
முத நம்ம தாய்கிட்ட தான் சொல்லணும்.
ஓ, அம்மா கிட்ட தான் சொல்லணும். சரி.
1000 உறவுகள் இப்படி ஒன்று கூடி ஓரிடத்தில் இருந்துட்டாலும் ஒரு தாய் பாசத்துக்கு இணையாகாதான்.
ஆகவே ஆகாது.
இப்படி 1000 சொந்தமான உட்கார்ந்தாலும் தாய் பாசத்துக்கு இணையாகாதான்.
ஆமா, நம்ம அம்மா பாசத்துக்கு ஈடாகாது.
1000 நட்சத்திரங்கள் ஒன்று கூடி ஓரிடத்தில் ஒளி கொடுத்துட்டாலும் அது பௌர்ணமி நிலவுக்கு ஒப்பாகாதான்.
உண்மைதான், ஒப்ப ஆகாது.
இந்த இத்தனை சீட் லைட் இந்த ஒரு லைட்டுக்கு இணையாகுமா?
ஆகாதுங்க.
அப்படி நம்ம தாய் கிட்ட சொன்னா நம்ம தாய் நம்ம கஷ்டத்தை நீக்கிடுவா.
சரி, ஓ, நம்ம பிரச்சனைக்கு தீர்வு வைக்கும். சரி
அப்படின்னு கலைவாணி கிட்ட சொல்லி என் கதையை சொல்லி கேட்கறேன்.
சரி,
அம்மா இப்படி சாபத்தை வாங்கிட்டேன், இதுக்கு ஒரு விமோசனம் சொல்லுமா அப்படின்னு கேட்டனே. நாரதா நீ ஒண்ணும் பயந்துக்காத, நான் வீணையை கொடுக்குறேன்.
பயந்துக்காத. ஓ, நான் வினைய கொடுக்குறேன்.
வினையா?
வீணை வீணை
டேய், நீ தானே எனக்கு வினைய.
வீணைய கொடுக்குறேன் சாமி.
ஒரு நாளைக்கு 15 வாட்டி பவுடர் போடுறேன்.
சோ, வீணைய கொடுக்குறேன் சாமி.
வீணையை கொடுக்குறேன். இந்த வீணையை இசைந்தால் உனக்கு கலங்க கிடைக்கும் போடான்ட்டால.
சரி.
ஏன்னா அந்த வீணையை செஞ்சா எப்படா கலங்க கிடைக்கும்?
ஏ சாமி, அதை பிடிச்சி இப்படி ஆட்டினா 4 பேர் வந்தா சண்டைக்கு வந்து அடிக்குமா?
இல்ல தடுக்குமா?
தடுத்துதான் நிறுத்துமா? அதை எப்படி வச்சு பண்ண முடியும்?
இதை எப்படா வீணையை வச்சு நான் கலத்தை கண்டுபிடிக்கிறது?
கண்டுபிடிக்கிட்டோம்.
தாய் கையை விட்டால
ஓ, எதுக்குள்ள சாமி? குழாய்க்குள்ளையா? எதுக்குள்ள உங்க அம்மா கை விட்டா? ஓ, ஏப்பா கையை விட்டா கையை விட்டா என்ன கண்டுக்கிட்டோம்.
என் கஷ்டத்தை விட்டு கை விட்டான்னு சொன்னாடே.
ஓ, கஷ்டத்துல இருந்து கையை விட்டுட்டா. அப்புறம்
பொறுப்ப சொல்றா.
சரி, பொறுப்பை கேக்குறேன் சாமி.
சரி, தாய் நம்ம கஷ்டத்தை தீர்க்கல.
சரி,
சிவபெருமானுடைய கதையை சொல்லிதானே நம்ம சாபத்துக்கு ஆளானோம்.
ஆமா,
அதனால சிவபெருமான்கிட்டே போய் கேட்கலாம் அப்படின்னு சிவனிடம் சென்று, தாத்தா இப்படி சாபத்துக்கு ஆளாயிட்டேன், எனக்கு ஒரு வரம் கொடு தாத்தா, இப்படி இந்த சாப விமோசனம் ஆகணும் அப்படின்னு கேட்டேன்.
சரி, சரி, சரி,
டேய் நாரதா, நீ ஏன்டா பயந்துக்கிற? இந்த சிவனுடைய நான் மாலையை தரேன், அந்த மாலையை உன் கழுத்துல போட்டுக்கா, உன் கஷ்டத்தை போறான்னு.
ஓ, மாலை காலத்துல போட்டா.
ஏன்னா அந்த மாலையை கழுத்துல போட்டு இருக்கிறோம், எப்படி நம்ம கஷ்டத்தை தீர்க்கும்?
ஆடாடா, எப்படிங்க நம்ம கஷ்டத்தை அதை தீக்கும்?
ஏதாவது சண்டைக்கு வரவங்களை தடுக்குமா?
4 பேர்த்த அடிக்குமா?
இல்ல கலகம் இருக்கிற இடத்துல சொல்லுமா?
கண்டுபிடிச்சு கொடுக்குமா? முடியாதுங்க.
இந்த தாத்தா நம்பி புரோஜனம் இல்ல. வைகுந்தம் போனா அந்த தாத்தா நம்மளை காப்பாத்திரும்.
அடடா, அப்படின்னு யாருக்கிட்ட போற?
எங்க தாத்தா நாராயணங்கிட்ட போனேன்.
நீ உங்க தாத்தா கிட்ட போன, உங்க பாட்டி எங்க ஊருக்கு போயிடுச்சா? ஏ சாமி, நான் கதையை தானே சாமி கேக்குறேன்.
என் கஷ்டத்தை சொல்றதுக்கு போனா டே டே மண்டியா
அதுக்கு தான் உங்க தாத்தா கிட்ட போற. நீ போகும்போது உங்க ஆயா எங்க போயிடுச்சுன்னு தான் கேக்குறேன்.
எங்க தாத்தங்க இருந்துச்சு.
அப்படி அப்படி சொல்ல.
நானும் தாத்தா என்ன பண்ணுவாங்க?
கஷ்டத்தை தீக்கிறதுக்கு நேரம் தாத்தா கிட்ட போற. போய்
அப்ப உங்க ஆயாக்கு போச்சுன்னு கேட்டா சொல்றேன்.
இல்லைங்க, அவர் என்ன சொன்னாரு?
தாத்தா இப்படி நான் சக்கரம் தான் எனக்கு சாபம் கொடுத்துட்டாங்க, இந்த சாபம் விமோசனம் ஆகணும், இதுக்கு ஒரு வழி சொல்லு தாத்தா.
சரி, ஓஹோ,
தாய் கலைவாணி வீணையை கொடுத்தா, சிவபெருமான் சிவமலையை கொடுத்துட்டாரு, இதெல்லாம் நம்பி பிரயோஜனம் இல்லை.
ஆமா, சரி, ஆமா, சரி,
அதனால் உன்னையே நான் நம்பி வந்திருக்கிறேன். நாராயணங்கிற வார்த்தைக்கு அதாவது பகவானுடைய நாமத்தை சொன்னா போதும், இதுக்கு ஒரு விட சொல்ல தாத்தான்னு கேட்டேன்.
அப்படின்னு உங்க தாத்தா கிட்ட கேக்குறேன்.
போடா நாரதா, நாராயணா நாராயணான்னு சொல்றான், உன் கலம் உன் கஷ்டம் தீரும் போடான்னு தாத்தா.
சரி, என்ன சாமி மூத்திரமா?
உடனே எனக்கு வருதுடா.
என்ன சாமி வருது?
கொடுக்கண்டா கொடுக்கண்டா உனக்கு.
இல்ல சாமி, உங்க தாத்தா அப்படி சொன்ன உனக்கு என்ன வருது?
வாடா.
ஓ, கோபம் வருது. சரி சரி.
கலைவாணி வீணையை கொடுத்தா அது ஒரு வித்தல் நியாயம்.
ஆமா, நியாயம்.
சிவபெருமான் சிவமாலையை கொடுத்துட்டாரு.
ஆமா, சிவபெருமான் சாபமாலை கொடுத்தாரு.
சாவமலை.
அட ஜலமாலை சாமி, எப்ப நான் எது சொன்னாலும் உங்களுக்கு காது காக்கு. தவமாலையை கொடுத்தார்.
சரி, இந்த நாராயணா நாராயணா சொன்ன நம்ம கஷ்டப்படுற தீரும்.
எப்படி போய் கஷ்டம் தீரும்?
தாத்தா, இந்த நாராயணங்கள் வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லு தாத்தான்னு கேட்டேன்.
ஓ, இந்த வார்த்தைக்கு அர்த்தத்தை கேக்குற.
பின்ன இது இதையாவது தெரிஞ்சுக்கணும் இல்ல.
ஆமா.
நாராயணா நாராயணான்னு சொல்றோம், இதுக்கு அர்த்தம் என்ன சொல்லு தாத்தா அப்படின்னு கேட்டேன்.
சரி. ஆமா.
அப்ப எங்க தாத்தா சொல்றாரு, அட போறா அறிவு கட்டவன, உனக்கு என்ன ஞானபானம் கெட்டு போச்சா?
சரி.
நாராயணங்கிற வார்த்தைக்கு தெரியாத இவ்வளவு தூரம் இருக்கிற, போடா மண்புழு கிட்ட போய் கேள்ற, மண்புழு நாராயணங்கிற வார்த்தையை சொல்லிடும்.
ஓ, அப்படின்னு உங்க தாத்தன் சொல்ற அப்படி. சரி.
என்னடா அநியாயம், ஒரு குப்பையில இருக்கிற மண்புழு கூட இந்த நாராயணங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுது, நம்மளுக்கு தெரியாது போச்சா, நம்ம போய் கேட்டு பார்க்கலாம்
ஓ, மண்புழுகிட்டே போய் கேட்கலாம்.
அப்படின்னு மண்புழு கிட்ட உக்காந்து நாராயணா நாராயணான்னு சொன்னேன். அந்த மண்புழு செத்து போச்சா.
அட, உன் பேச்சு கேட்டது நான் அந்த மண்புழு செத்து போச்சு. அப்புறம் என்ன பண்ண?
இது என்னடா அநியாயம்.
இதுக்கு விளக்கம் தெரியலான்னு வந்த மண்புழு செத்து போச்சு.
திரும்ப தாத்துக்கிட்டு போனேன்.
மறுபடியும் போறேன்.
தாத்தா, நாராயணங்கிற வார்த்தையை கேட்டு அந்த மண்புழு செத்து போச்சு, அந்த நாராயணங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் அர்த்தமா அப்படின்னு கேட்டேன்.
சரி. செத்து போச்சு. ஓ, அதுதான் அர்த்தமா
அட போடா நாரதா, அந்த மண்புழுவுக்கு சொல்ல தெரியல, இப்ப பட்டாங்க பூச்சிக்கிட்டு போய் கேள்றான்ட்ட.
தெரியல. ஓ, பட்டாம்பூச்சி கிட்ட. சரி.
ஓ, இந்த மண்புழு ஒரே இடத்துல இருக்குது, இதுக்கு ஒண்ணும் தெரியாது.
இருக்குது, தெரியாது.
பட்டாம்பூச்சி
நிறைய நிறைய இடத்துக்கு போகுது வருது. சரி, தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கிட்ட கேட்டா சொல்லிடும் அப்படின்னு பட்டாம்பூச்சிக்கிட்ட உக்காந்து நாராயணா நாராயணா நாராயணான்னு சொன்னேனே, பட்டாம்பூச்சி செத்து போச்சா.
சொன்னையே பட்டாம்பூச்சியும் செத்து போச்சா? அப்புறம்
என்னடா அநியாயம், இந்த பட்டாம்பூச்சி செத்து போச்சு, இந்த நாராயணங்கிற வார்த்தைக்கு எப்படி அர்த்தம் தெரியுது?
சரி.
மறுபடியும் தாத்தங்கிட்ட போறேன்.
சரி.
தாத்தங்கிட்ட போய், தாத்தா இந்த பட்டாம்பூச்சி செத்து போச்சு, நாராயணங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லு தாத்தான்னு.
செத்து போச்சு.
அது போடா, அதுக்கு சொல்ல தெரியல. இப்ப ஒரு மான் குட்டி போட்டுக்குது, அந்த மான் குட்டிக்கிட்டு போய் கேள்றான்னு.
ஓ, ஒரு மானு குட்டி போட்டுக்குது.
ஆஹா, மான் குட்டி சொல்லிடும், பட்டாம்பூச்சி போய் எப்படி சொல்லும் அப்படின்னு மான் குட்டி கிட்ட போய் சொன்னேன்.
சொல்லிடும். ஆமா.
நாராயணா நாராயணான்னு சொன்னேன், மான் குட்டி செத்து போச்சு.
சரி. பரவாயில்ல சாமி, அருமையான நேரங்க உனக்கு. ஆமா, போய் சொன்ன உடனே மானு குட்டி செத்து போச்சு.
நான் விட்ட பாவியே கிடையாது. மறுபடியும் தாத்தா கிட்ட போனேன்.
சரி.
தாத்தா, மான் குட்டி செத்து போச்சு தாத்தா, இது என்ன தாத்தா அநியாயம், நாராயணங்கள் வார்த்தைக்கு பூரா சாவறதானா அப்படின்னு கேட்டேன்.
ஓஹோ. சரி.
நாரதா, அந்த மான் குட்டிக்கு சொல்ல தெரியல, இப்போ ஒரு காராம்பசு கண்ணு போட்டுக்குது, அதுக்குன்னு போய் கேள்றாங்க.
சரி. இப்பதான் உனக்கு அடி நிச்சயம்.
மாட்டுக்காரன் கண்டுக்கிட்டா சும்மா இருப்பானா?
தடியிலே அடிச்சு விடுவான்.